Karthikai Deepam சீரியலில் ஏப்ரல் 22க்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். வரப்போகிற வீடியோ இப்படி தான் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஐஸ்வர்யா வந்து கர்ப்பம் இல்லைன்னு தெரிஞ்சதோட அபிராமி அருணாச்சலம் ரொம்பவே கோவப்பட்டு நீ வீட்டுக்கே நம்ம வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து கண்ணாப்பண்ணு திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி ரெண்டு பேருமே வந்துடுறாங்க வீட்டுக்கு. அபிராமி டென்ஷனாக வரதை தீபா பார்க்குறாங்க. தீபா பார்த்துட்டு ஓடி போயிட்டு என்னாச்சுத்த அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அபிராமி வந்து அங்கே என்ன விஷயம் நடந்துச்சோ அதை எல்லாத்தையுமே தீபா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே ஷாக்காகிறாங்க. என்னத்தை சொல்கிறீங்க, ஐஸ்வர்யா எப்படி அதை பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தீபா, அவளை நான் ஒரு காலத்துலேயும் நான் மன்னிக்கவே மாட்டேன். அந்த ஐஸ்வர்யா மட்டும் இந்த வீட்டுக்கு வந்தால் நான் அந்த வீட்டிலே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபிராமி கிளம்புறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போன அபிராமியை பார்த்துக்கிட்டு இருந்த ரியா இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, வேலை இவ்வளோ சுலபமாக நடக்குது, இவ்வளோ ஈஸியாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவில்லையே, நம்ம நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்குது அப்படின்னு ரியா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக ஐஸ்வர்யாவும் இந்த வீட்டை விட்டு தொலைஞ்சிருவா, அதுக்கப்புறம் எப்படியாவது நம்ம அந்த சொத்தை வந்து கைப்பற்றிடலாம் அப்படின்னு ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் மிச்சம் இருக்கிறது தீபாவும் கார்த்தியும் தான். அவங்களையும் விரட்டி அடிச்சுட்டான். அந்த அபிராமியை ஒரு வழியாக போட்டு தள்ளிட்டு இந்த முழு சொத்தையும் நம்மளே அடைஞ்சிடலாம் அப்படின்னு ரியா வந்து திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க நேராக போலீஸ் ஸ்டேஷன் போய்த்து எல்லா விஷயத்தையுமே நடந்ததை ராஜேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ராஜேஸ்வரி வந்து ரொம்பவே ஷாக்காகிறாங்க. அப்போ ராஜேஸ்வரி கேட்குறாங்க, நீ கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க கூடாதா ஐஸ்வர்யா? அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, நீ பாட்டுக்கும் ஈஸியாக திட்டம் போட்டு கொடுத்துட்ட, ஆனால் நீ திட்டம் போட்டு கொடுத்தது எனக்கே ஆப்பா திரும்பிட்டே அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் நான் இருந்தானே இல்லாட்டியானா நான் செத்து போயிடுறேம்மா அப்படின்னு வந்து ரொம்பவே மனம் உடஞ்சி போயிட்டு ஐஸ்வர்யா பேசுகிறாங்க அவங்க அம்மா கிட்ட. இதெல்லாம் கேட்ட ராஜேஸ்வரி, நீ ஏன் பொண்ணாக இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் நீ பேசலாமா அப்படின்னு ஐஸ்வர்யாவை திட்டுறாங்க. அதுக்கப்புறமா ராஜேஸ்வரி ஐஸ்வர்யாவுக்கு ஒரு பிளான் போட்டு கொடுக்குறாங்க. நீ வந்து விஷம் குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி இரு, அப்போ தான் நீ செஞ்ச தப்பை திருந்தி மனம் திருந்தி நீ விஷம் குடிச்சிட்ட அப்படின்னு உன் அபிராமியும் அருணாச்சலமும் உன்னை நம்புவாங்க. இதை வச்சு நம்ம அந்த சொத்தை ஈஸியாக கைப்பற்றிடலாம் அப்படின்னு ராஜேஸ்வரி நினைக்கிறாங்க. இதை கேட்ட ஐஸ்வர்யா, என்னம்மா சொல்கிற? ஆமாண்டி, நீ மட்டும் ஹாஸ்பிட்டலில் இருந்தீன்னா அதை அபிராமி கண்டிப்பாக உன்னை நம்பிடுவா, நீ வந்து இதுக்காக தான் விஷம் குடிச்ச அப்படின்னு நீ தெரிஞ்சிட்டேன்னு நினச்சிருவான் அந்த அருணாச்சலம். அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா அவங்க அம்மா சொன்னதை கேட்டுட்டு உடனே அங்கேருந்த பாய்சன் எடுத்து சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போய்ட்டு அட்மிட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஐஸ்வர்யாவுக்கு ஐசியூ வார்டில் ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ உடனே டாக்டர் கேட்குறாங்க, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ் இருக்காங்களா அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா வந்து அருண் நம்பரை கொடுக்குறாங்க. டாக்டர் வந்து உடனே அருணுக்கு கால் பண்ணி, ஐஸ்வர்யா வந்து உங்கள் வீட்டு மருமக தானே, இந்த மாதிரி பாய்சன் சாப்பிட்டுட்டு இங்கே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கா அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு அபிராமி அங்கே இருந்தவங்க எல்லாருமே ஷாக்காயிடுறாங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, ஐஸ்வர்யாவுக்கு என்னாச்சுப்பா அப்படின்னு. அதுக்கு அருண் சொல்கிறாங்க, இல்லைம்மா ஐஸ்வர்யா அந்த மாதிரி பாய்சன் சாப்பிட்டாலாம், அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம், எனக்கு வந்து டாக்டர் கால் பண்ணாங்க, ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே சீரியஸ் கண்டிஷனில் இருக்கலாம், உயிருக்கு போராடிட்டு இருக்கலாம் அப்படின்னு கேட்டதை அருணாச்சலமும் அபிராமியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த மீனாட்சி, இது கண்டிப்பாக தான், இது பொய்யா தான் இருக்கணும், இது வந்து அவளோட நாடகமாக தான் இருக்கணும், நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு வந்து மீனாட்சி வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ தீபாவுமே இதை நம்பலை. ஆமாத்த கண்டிப்பாக ஐஸ்வர்யா வந்து ஏதோ திட்டம் போடுறாத்த, நீங்கள் கண்டிப்பாக அவளை நம்பாதீங்க அப்படின்னு தீபாவும் சொல்கிறாங்க. இப்படி தாங்க வரப்போகிற ப்ரோமோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங். Bye bye.